Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல மொறு மொறுன்னு ரவா தோசை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம எப்போவுமே ரவா தோசை ஹோட்டலில் தான் சாப்பிட்ருப்போம். ஹோட்டலில் நல்ல மொறு மொறுன்னு இருக்குது, அந்த மாதிரி வீட்டில் செய்ய முடியலையேன்னு யோசிப்போம். ஆனால் வீட்டில் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் சொல்லியிருக்கிற மெத்தடில் நீங்கள் மெஷர்மெண்ட்டு சேர்த்து செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரவா தோசை ரொம்ப மொறு மொறுன்னு கிடைக்கும். மாவு கலந்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் ஊற வைக்கணும், புளிக்க வைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம ரவா தோசை செய்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் ரவை சேர்த்துக்கோங்க. ரவை நான் வறுக்காத ரவை தான் சேர்த்துருக்கேன். அதே கப்லேயே அரை கப் அளவுக்கு நம்ம பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு. மிளகு இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லி இலைகள் எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. மாவுக்கு தேவையான அளவு உப்பு நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம பார்த்துட்டு மறுபடியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்த்து செய்யலாம். ஆனால் ஹோட்டலில் செய்கிற மாதிரி டேஸ்ட் வரணும் அப்படின்னா நம்ம மைதா மாவு தான் சேர்க்கணும். இப்போ இது கூட ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வைக்க போகிறோம். இப்போ பார்த்தோன்னா நமக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரவை நல்லா ஊறி வந்ததுக்கப்புறம் மாவு கொஞ்சமாக கெட்டியாயிரும். அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. நான் கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது. இது ஊறி வரும்போது இன்னுமே நல்லா கெட்டியாயிரும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிட்டு நம்ம பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரவை நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். நம்ம சேர்த்துருந்த தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு மாவு நல்லா கெட்டியாயிருக்கு. இந்த ஸ்டேஜில் மறுபடியும் நம்ம ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக இது கூட நான் நாலு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். மற்ற தோசை மாவு மாதிரி இல்லாமல் நமக்கு நல்லா தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் ரவை தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும். நம்ம முதல்லையே கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ நிறைய தண்ணி சேர்த்துருக்கோம்ல, அதனால உப்பு செக் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தோசை சுட ஆரம்பிச்சிடலாம். தோசை தவா நல்லா சூடாக இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மாவு ஊற்றிக்கலாம். தோசை மாவு ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. அடியில் இருக்கிற ரவை எல்லாமே நல்லா சேர்ந்து வர்ற மாதிரி கலந்துட்டு இந்த மாதிரி தவாவோட வெளிப்பக்கமாக இருந்து உள்பக்கமாக மாவு ஊற்றிக்கலாம்.
மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குன்னு. இந்த மாதிரி தண்ணியாக இருக்கும்போது தான் நமக்கு ரவா தோசை நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்படி மாவு ஊற்றும் போது கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டை இருந்துச்சுன்னா நீங்கள் அதை ஃபில் பண்ண வேண்டாம், அப்படியே விட்டால் தான் நல்லா வெந்து வரும். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். ரவா தோசைக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் சேர்க்கணும். இந்த தோசை வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் பொறுமையாக வேக வச்சுக்கோங்க. தோசையை நம்ம திருப்பி போடணுன்னு அவசியம் இல்லை. அதனால் எல்லா பக்கமும் நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தோசை நல்லா வெந்திருக்கு, கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு ரவா தோசை ரெடி பண்ணியிருக்கோம். நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் ரவா தோசை செஞ்சு பாருங்கள். ஹோட்டல்ஸில் சாப்பிட்ற மாதிரியே அதே அளவுக்கு மொறு மொறுன்னு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு சாம்பார், தேங்காய் சட்னி, கார சட்னி எல்லாமே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கார சட்னியோட வச்சு சர்வ் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குன்னு. நீங்கள் இதே போல் செஞ்சு பாருங்கள், வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.